அனைவருக்கும் அன்பு வணக்கம். இனி சனிதோறும் சனி சிகரம் என்ற நிகழ்ச்சி வரவிருக்கிறது. இன்றைய தொடக்கமாக மேஜர் முகுந்த் வரதராஜன் பற்றி மாணவர் அறிவழகன் அவர்கள் நமக்காக நல்லதொரு உரை நிகழ்த்துகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா.
அமரன் படத்தோட உண்மையான அமரன் முகுந்த் வரதராஜ் யார் தெரியுமா? யார் அந்த மேஜர் முகுந்த் வரதராஜன்? எப்படி இவர் வீரமரணம் அடைஞ்சார்? இவருக்கு சிறு வயசுலேருந்தே இராணுவத்துல போகணும், இந்தியாவுக்காக நம்ம போராடணும், இந்திய மக்களை காப்பாற்றணும்னு மிக தீவிரமா பற்று இருந்தது. அதன் அடிப்படையில தான் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இவர் வந்து ஆபீசர் அகாடமியில பயின்று முதல் முதல்ல இராணுவத்துல வந்து லெப்டினண்டா பணியமர்த்தப்படுறார். முத முதல்ல இவருக்கு கொடுக்கப்பட்ட பணி வந்து லெப்டினண்டா பணி கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இவரோட செயல்களை பார்த்துட்டு இவர் இராணுவத்துல தீவிரமா இறங்கி செயல்பட்டதை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல லெப்டினண்டா பணி உயர்த்தினவர் ரெண்டாயிரத்தி எட்டுலயே இவருக்கு வந்து கேப்டனாகவும் பதவி கொடுக்குறாங்க. அதாவது இராணுவத்தோட கேப்டனாகவும் இவருக்கு பதவி கொடுக்கப்படுது. அதையுமே மிக சிறப்பா செஞ்சு அவர் வந்து ரொம்பவே அதுல ஈடுபட்டு ரொம்ப சிறப்பா இராணுவத்துல ரொம்ப பணியாற்றினாரு. அதுக்கப்புறம் தான் தன்னோட நீண்ட நாள் காதலியான ரெபேக்கா வர்கீஸை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து திருமணம் செஞ்சுக்கிறார். இவரு திருமணம் செஞ்சுட்டு இவருக்கு வந்து ரொம்பவே அவர் மனைவி மீது ரொம்ப காதல் கொண்டவர். இராணுவத்து மீது எந்த அளவுக்கு காதல் கொண்டிருக்காரோ அதே மேல தன்னோட மனைவி மீதும் ரொம்பவே காதல் கொண்டிருந்தாரு. அப்புறம் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஆஹ் ரெண்டு தம்பதிக்கும் வந்து அஸ்ரியா அப்படிங்கிற ஒரு மகள் பிறக்கிறா. மகள் பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே இன்னும் ரொம்ப அவர் வந்து குடும்பத்து மேல ரொம்ப பற்றாக இருந்தார். அதே சமயத்துல இராணுவத்தை நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட மனைவி கிட்ட அடிக்கடி இவர் சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆணுச்சுனாலும் நான் இறந்தா கூட நம்மளோட பொண்ணை நீ பத்திரமா பாத்துக்கோ, இந்த நாட்டுக்காக தான் நான் உயிரை விட்டேன், நீ சந்தோஷமா ஏத்துக்கோ, எப்போதுமே உன்னோட மனம் தளர்ந்துடக்கூடாது, நீ உறுதியா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட இல்லற வாழ்க்கையும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் இராணுவத்திலையும் ரொம்ப நல்லாவே பணியாற்றினாரு. இதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்திய இராணுவத்துக்கு ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு ஒரு தகவல் ஒண்ணு வருது. என்ன தகவல் வருதுன்னா, ஆஹ் தீவிரவாதிகளை வந்து காஷ்மீர் பகுதியில வந்து சோஃபியான் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல வந்து புகுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போதான் மேஜர் முகுந்த் வரதராஜ் தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்படுது. அந்த குழுல மொத்தம் நாற்பத்தி அஞ்சு பேர். இவர் தான் அந்த குழுவுக்கு தலைவரா இருக்காரு மேஜர் முகுந்த் வரதராஜன். மீதி நாற்பத்தி நாலு பேரும் அவர்கள் கீழே செயல்படக்கூடிய இவர் திட்டமிட்டு கொடுப்பாரு, அவங்க அதை செயல்படுத்துற விதமா இருந்தாங்க. அப்போதான் அந்த பகுதியில வந்து அந்த சோஃபியான் பகுதி கிராமத்து பகுதியில நிறைய மக்கள் இருக்கிறதுனாலையும் இவங்க ஏதாவது தாக்கி அந்த தீவிரவாதிகள் தாக்கி மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாயிடக்கூடாதுங்கிறதுனால ரொம்பவே சுமூகமா செயல்படுறாரு.
இருள் முடியறதுக்குள்ள, அந்த ஏப்ரல் இருபத்தஞ்சு இருள் முடியறதுக்குள்ள அவங்களை பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட திட்டமிட்டு தவழ்ந்து தவழ்ந்து அந்த குடியிருப்பு பகுதியில் அவங்க எங்க தங்கியிருக்கானுங்க, அந்த தீவிரவாதிகள் எங்க தங்கியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இவர் வந்து தன்னோட மற்ற கீழே இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு தகவல் அனுப்புறாரு. அந்த தகவலை எடுத்து ராணுவ வீரர்கள்லாம் அங்க வந்துடுறாங்க. இவர் முதல்ல என்ன பண்றாருன்னா மூணு கையெறி குண்டுகளை அவர்கள் மீது வீசுறாரு. தீவிரவாதிகளை வீசும்போது அந்த தீவிரவாதி குழுவில் உள்ள தளபதி உட்பட மூன்று பேர் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து அவனுங்க இங்க தாக்கும் போது இவரோட இருக்கிற ஒரு நண்பர் வந்து வீரமரணம் அடையும் போது இவர் பார்த்து கொதித்து எழுறாரு. எழுந்ததுக்கு அப்புறம் இராணுவத்தோட பலவீனம், நம்ம இராணுவத்தோட பலம் என்னன்னு காட்டுறதுக்காக இவர் வந்து அந்த துப்பாக்கி குண்டுகளை வீசுறாரு. வீசும்போது இவர் மேல என்ன ஆயிடுதுன்னா அங்க ஒரே குண்டு மழையா பொழியுது, போர்க்களமாயிடுது. இவர் மேல மூணு குண்டு பாஞ்சிருது. மூணு குண்டு பாஞ்ச போதும் தன்னுடைய அதை பொருட்படுத்திக்காமலே, தன்னோட உயிர் போக போதுன்றதே பொருட்படுத்தாம இந்த நாட்டுக்காக நான் போராடியே ஆவன்ட்டு மூன்று குண்டுகள் பாய்ந்த பொழுதும் ஒட்டுமொத்த தீவிரவாதிகளையுமே அழித்து தீர்த்து கட்டுறாரு. அதுக்கப்புறம் தான் சக வீரர்களுக்கு முன்னாடியே மயங்கி விழுறாரு. அவர் மயங்கி விழுந்ததை அடுத்து வீரர்கள்லாம் தவித்து போய் அவரை இராணுவ மருத்துவமனைக்கு அழைத்து செல்றாங்க. அழைத்து செல்லும் வழியிலேயே முகுந்த் வரதராஜ் வீர மரணம் அடைந்தார். இதனை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவருக்கு இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி கையால் அசோக சக்கர விருது வழங்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனா ரொம்பவே உருக வச்ச ஒரு கதைங்க. எல்லாருமே தன்னுடைய கணவன் இறந்துட்டா மனைவிகள்லாம் கதறி அழுறது வழக்கம். ஆனா அந்த தன்னுடைய கணவன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக முகுந்த் வரதராஜன் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாரு, இந்து கிட்ட சொன்னாரு, நான் இறந்தா கூட அந்த நாட்டுக்காக தான் இறந்து சந்தோஷமா ஏத்துக்கோன்னு சொன்னதுனால தன்னோட இறுதி ஒரு கணவனுக்காக மிகவும் தைரியமா இருந்தாங்க இந்து. இதை தான் அருமையா வந்து அமரன் படத்துல முகுந்த் வரதராஜா சிவகார்த்திகேயனும் இந்துவா சாய் சாய் பல்லவியும் அந்த அருமையா குழந்தை கதாபாத்திரத்துல அஸ்ரியாவாக அவங்களும் நடிச்சிருப்பாங்க. ஆஹ் இன்னும் சொல்லப்போனா இந்த கதை வந்து உண்மை கதைங்கிறதுனாலதான் இன்னைக்கு மக்கள்கிட்ட இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு. நீங்க மறக்காம அமரன் படத்தை போய் பாத்துருங்க. ஏற்கனவே அமரன் படத்தை பார்த்துங்கன்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அமரன் படத்தை யாரும் இன்னும் பார்க்கலன்னா நீங்க போயிட்டு அந்த அமரன் படத்தை கண்டிப்பா பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே அற்புதமான கதை, அற்புதமான உண்மை கதை, உருக வைக்கிற கதை. இந்திய வந்து இந்திய ராணுவத்துல இப்படி ஒருத்தர் பணி செஞ்சிருக்காருன்றதே நம்மளுக்கு இந்திய ராணுவத்துக்கு பெருமையா இருக்கு. இதுதான் இந்திய ராணுவத்தின் பெருமை.